அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சாய் சச்சரிதம் அத்தியாயம் இருபத்தி ஒன்பது அத்தியாயம் ஒன்பது. பாபா எவ்வாறு திருப்தியுடன் உண்பிக்கப்பட்டார். ஒருமுறை திருமதி தர்கட் சீரடியில் ஒரு குறிப்பிட்ட வீட்டில் தங்கியிருந்தார். மதிய உணவு தயாரை தயாராகி பதார்த்தங்கள் பரிமாறப்படும் பொழுது பசியுள்ள ஒரு நாய் அங்கு வந்து குரைக்கத் தொடங்கியது. திருமதி தர்கட் உடனே எழுந்து ஒரு ரொட்டி ரொட்டி துண்டை தூக்கி எறிந்தார். அது மிகுந்த சுவை உணர்வோடு அதை கவ்வி விரைவாக விழுங்கிவிட்டது. பிற்பகல் அவள் மசூதிக்கு சென்று சிறிது தூரத்தில் அமர்ந்தபோது சாய்பாபா அவளிடம், அம்மா, நான் பெருமளவு திருப்தியுறும் வகையில் எனது பிராணங்கள் யாவும் நிறைவு பெற்றன. இவ்விதமாக எப்போதுமே நடப்பாயாக. இதை உன்னை நன்னிலையில் வைக்கும். இம்மசூதியில் அமர்ந்து கொண்டு பொய் பேசவே மாட்டேன். என்னிடம் இவ்விதமாக இரக்கம் கொள்வாய் என்று பாபா கூறினார். முதலில் பசியாய் இருப்பவருக்கு உணவு கொடுத்த பின் நீ உண்பாயாக. இதை நன்றாக கவனித்துக்கொள் என்று கூறினார். முதலில் அவளால் இதன் பொருளை உணர இயலவில்லை. எனவே அவள், எங்கனம் நான் தங்களுக்கு உணவு அளித்திருக்க முடியும்? நானே உணவு மற்றவர்களை சார்ந்து பணம் கொடுத்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறேன் என்று கூறினாள். இதற்கு பாபா, அந்த கவர்ச்சிமிகு ரொட்டியை உண்டு நான் மனப்பூர்வமாக திருப்தி அடைந்தேன். நான் இன்னும் ஏப்பம் விட்டுக் கொண்டிருக்கிறேன். உணவு வேலைக்கு முன்னர் நீ பார்த்த ரொட்டி அளித்த நாயானது என்னுடன் ஒன்றியதாகும். இவ்வாறாக மற்ற உயிரினங்களுக்கும் பூனை, பன்றிகள், ஈக்கள், பசுக்கள் முதலியன என்னோடு ஒன்றா ஒன்றாக இருப்பவைகளாகும். நான் அவைகளின் உருவத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். என்னை இவை அனைத்து என்னை இவ் அனைத்து படைப்புகளிலும் பார்க்கிறவன் எனக்கு உகந்தவன். எனவே நீ வேதத்தை ஒழித்து இன்று செய்ததை போல் எனக்கு சேவை செய் என்று கூறினார். இந்த அமிர்தமான நிகர் மொழிகளை கேட்டு அவள் உருகி அவளது கண்கள் பனித்தன. தொண்டை அடைத்தது. அவள் மிகுந்த மகிழ்ச்சிக்கு எல்லையற்றதாக ஆக்கியது. திருமதி தர்கட் தன்னை தேடி வந்த ஒரு பசியுள்ள நாய்க்கு தன்னிடம் இருந்த சாதாரண ஒரு ரொட்டி துண்டை தூக்கி அவர்கள் போட்டிருக்கிறார்கள். அந்த ரொட்டி துண்டு அவர்களுக்கு அந்த நாய் மிகுந்த பசியோட வந்த நாய் சாப்பிட்டு விட்டு சென்றது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனாலும் இந்த நிகழ்ச்சி துவாரகமாயில் அமர்ந்திருக்கும் பாபாவுக்கு எப்படி தெரியும் என்று அவளுக்கு விளங்கவில்லை. அவள் அந்த ரொட்டி துண்டை போட்டதை மறந்துவிட்டு பாபாவை தரிசனம் செய்வதற்காக ஓரத்தில் வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கும் போது அங்கு பாபா சொன்ன வார்த்தைகள் இவை: நீ போட்ட ரொட்டி துண்டு மிகவும் நன்றாக இருந்தது. நான் இன்று மிகவும் சந்தோஷமாக உண்டு திருப்தியுடன் சாப்பிட்டேன் என்று அந்த தர்கட்டிடம் கூறிய போது அவர்களுக்கு விளங்கவில்லை. என்ன இது இப்படி நடந்தது, எப்படி நடந்தது என்று அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அப்போதுதான் பாபா சொல்ல, நீ போட்ட ரொட்டி துண்டு என் பசியை தீர்த்தது என்ற போதுதான் ஞாபகம் வருகிறது. ஓ, நாம் போட்ட இந்த நாய்க்கு போட்ட அந்த ரொட்டி துண்டு பாபா சாப்பிட்டு மகிழ்ச்சியுடன் இருந்தது எண்ணி மிகவும் வியப்புற்றார். இந்த நிகழ்ச்சி இப்போது நான் உங்களுக்கு கூற காரணம், ஒரு கனடா கனடா நாட்டிலிருந்து எனக்கு ஒரு சகோதரி எப்போதுமே போன் செய்வார்கள். அவர்கள் பாபாவுக்கு பிடித்த கத்திரிக்காய் அவரைக்காய் என்ற எனது வீடியோவை பார்த்துட்டு பாபாவுக்கு வியாழக்கிழமை என்று ஒரு கத்திரிக்காய் பொரியல் அவியல் செஞ்சு வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு பாபாவுக்கு பிடித்த சமையல் நாம் செய்து வைத்திருக்கிறோம். ஆனாலும் இதை பாபா உண்மையிலே சாப்பிட்டால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் என்று அவர்கள் நினைத்து பாபாவுக்கு படையல் செய்து வைத்திருக்கிறார்கள். சாயப்பா, இன்று நான் உனக்கு கத்திரிக்காய் வைத்திருக்கிறேன், இதை நீ சாப்பிட்டால்தான் நான் வைத்ததை நீ ஏற்றுக்கொண்டாய் என்று அர்த்தம். நீ எங்களோடு இரு இருப்பதை நீ உறுதி செய்ய வேண்டும் என்று அவர்கள் பாபாவுடன் ஒரு ஒப்பந்தம் பேசிக்கொண்டிருந்து அவர்கள் காலையில் செய்து வைத்திருக்கிறார்கள். பிறகு அந்த பொரியலை எடுத்துக்கொண்டு வீட்டு வாசலுக்கு வெளியே, அதாவது இப்போது கனடாவில் வசிப்பவர்களுக்கு தெரியும், மிக உறைவான பனி, அதாவது வெளியே ஐஸ் கட்டி மழை பெய்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் இவர்களுக்கு நம்பிக்கை, மனிதர்களே நடந்து செல்ல முடியாத சூழ்நிலை அங்கு இருக்கிறது. இந்த உணவை நான் வெளியே வைக்கிறேன், கண்டிப்பாக நீ வந்து இதை சாப்பிட்டு செல்ல வேண்டும் என்று அவர்கள் வெளியே வைத்து விட்டு வந்து விட்டார்கள். ஒரு ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் பார்த்திருக்கிறார்கள். அங்கு ஆள் நடமாட்டமே நடப்பதற்கே பெரும் சிரமமாக இருக்கும்போது இங்கே எந்த விலங்கு வந்து பறவை, அந்த பனிக்காலத்தில் பறவைகளும் வெளியே வராது, எதுவும் வெளியே வராது. ஆனாலும் இவர்கள் பாபா மீது வைத்த நம்பிக்கையின் காரணமாக கண்டிப்பாக பாபா வந்து சாப்பிடுவார் என்ற நம்பிக்கையோடு வைத்து விட்டு வந்து விட்டார்கள். இவர்கள் அவ்வப்போது எடுத்து சா பாபா சாப்பிடுறாரா என்று எட்டி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் அந்த வைத்த கத்திரிக்காய் அப்படியே இருக்கிறது. இவர்களுக்குள் ஒரு மனசுக்குள் ஒரு சோர்வு ஏற்பட்டு விட்டது. ஏன் சாயப்பா, நான் வைத்த உனக்கு கத்திரிக்காய் பிடிக்கலையா? உனக்கு பிடிச்ச உணவு தானே நான் செஞ்சு வச்சிருக்கிறேன், அந்த சாய் சகோதரர் கூட வீடியோல உனக்கு பிடிக்கும் தானே சொல்லி இருக்கிறாரு அப்படின்னு மன வருத்தத்தோடு பாபா கிட்ட ப்ரேயர் பண்ணிட்டு மாலை ஐந்து மணிக்கா போய் பார்க்கலான்னு போய் வெளியே எட்டி பார்க்கும்போது உண்மையிலே அவங்க ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான நிகழ்ச்சி என்னன்னா, எங்கிருந்துதான் அந்த அணில் வந்ததுன்னே தெரியல. அவ்வளவு பெரிய அணில் அழகா வந்து இவங்க வச்சுது. இவங்களை பார்த்துட்டு அணில் சாப்பிட்றது பார்த்துருப்பீங்க, ரெண்டு கையால் எடுத்து வாயில கும்புறது, ஏதோ இவருக்கு நன்றியை சொல்லிட்டு அந்த கத்திரிக்காயை சாப்பிட்ற மாதிரி இவங்க வச்ச அனைத்தையுமே அந்த அணில் அழகாக சாப்பிட்டது. இதை பார்த்தவுடன் இவங்களுக்கு கண்களில் கண்ணீரே வந்து விட்டதாம். பாபா என்னோடு இருக்கிறார், என்னோடு இருக்கிறார், எங்கள் வீட்டில் இருக்கிறார், நாம் பேசுவதை அவர் கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நான் மனப்பூர்வமாக உணர்ந்தேன் சாய் என்று எனக்கு தொலைபேசியில் பேசினார்கள். உண்மையில் பாபா நாம் பேசுவதை கவனித்துக் கொண்டிருப்பார். ஏனென்றால் அவர் நம் வீட்டில் இருந்து கொண்டிருக்கிறார். நாம் வீட்டில் இருப்பதற்கு நாம் அவரை நம்பிக்கையோடு வணங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. அந்த சாய் சகோதரி எனக்கு தொலைபேசியில் சொல்லும்போது உண்மையிலேயே எனக்கு மிகவும் மனதில் சந்தோஷமாக இருந்தது.
அந்த சகோதரியின் அந்த கோரிக்கையை ஏற்று அந்த கடும் பணியிலும் அந்த அணில் அந்த இடத்தில் வர வேண்டிய காரணம் அந்த தாய் பாபா மீது வைத்த நம்பிக்கை. என் பாபா நான் வைத்த பொருளை கண்டிப்பாக சாப்பிடுவார், நான் மனப்பூர்வமாக நான் அவருக்கு படைத்த இந்த சாப்பாடை அவர் சாப்பிடுவார் என்ற நம்பிக்கையோடு அந்த பணியிலும் வெளியே வைத்தது மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது. அவர் நம்பிக்கையோடு காத்திருந்தார். வைத்தவுடனே சாப்பிடுவார். கரெக்டாக இரண்டு மூன்று மணி நேரம் பொறுத்து அதுவும் இவர்கள் பார்க்கும்போது அந்த அணில் நடந்து வந்து அதை எடுத்து முழுவதும் சாப்பிட்டு சென்றது. அந்த தாய் என்னோடும் பேசும்போது அதற்கு மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. கனடாவிலிருந்து அவர்கள் பேசுகிறார்கள். உண்மையிலே அவ்வளவு சந்தோஷமாக பேசுகிறார்கள். நான் வைத்த உணவை பாபா வந்து சாப்பிட்டு விட்டார். பாபா நேர உருவத்தில் வரமாட்டார். இந்த தர்கத்துக்கு கிடைத்த அந்த நாய் பசியோடு வந்து உணவு அருந்தபோது பாபா எப்படி சொன்னாரோ, உன்னுடைய உணவை நான் சாப்பிட்டேன், இன்று மிகவும் சந்தோஷத்துடன் நான் இருக்கிறேன், இதை நீ தொடர்ந்து செய்வாக செய்ய வேண்டும் என்பது அந்த அந்த தர்கட்டுக்கு பாபா ஒரு உத்தரவு கொடுப்பார். அதே போலதான் அந்த சகோதரிக்கும் பாபா உத்தரவு கொடுப்பார். பசித்த பசித்த வயிறோடு வருபவர்களுக்கு ஒருவேளை உணவு நாம் அளித்தால் அது அவர்களுக்கல்ல, பாபாவின் வயிற்றை நிரப்பியதற்கு சமம் என்பதற்கு இந்த ஒரு நிகழ்ச்சி எனக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. இன்றைக்கு நாம் வாழும் இந்த உலகத்தில் என்ன தானம் செய்தாலும் அன்னதானத்திற்கு ஈடாகாது. ஏனென்றால் நமக்கு பணத்தின் மீது எவ்வளவு கொடுத்தாலும் வேண்டாம் என்ற சொல் யாருக்குமே வராது. ஏனென்றால் நமக்கு பத்தாயிரம் யாராவது கொடுத்தால் அது இருபதாயிரமாக கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்ற எண்ணம் தோன்றும். ஒரு இருபதாயிரம் கொடுத்தால் அது ஐம்பதாயிரம் நமக்கு கிடைத்தால் நன்றாக இருக்கும். சம்பளம் நாம் ஒரு முப்பதாயிரம் வாங்கினால் இதை விட ஒரு பத்தாயிரம் எக்ஸ்ட்ரா வந்தால் அப்படி நமது எண்ணம் இருப்பதை விட அதிகமாக எண்ண தோன்றும். அல்லது நகைகள் கொடுத்தால் பத்து சவரம் கொடுத்தா இன்னும் ரெண்டு சவரம் இருந்தால் நல்லா இருக்குமே, இப்படி ஒரு இடம் வாங்கினா ஒரு வீடை விட ரெண்டு வீடு இருந்தா இப்படி நாம் போதும் என்ற மனம் மற்ற எந்த தானத்திற்கும் வராது. இப்போது படிப்பு கூட, கல்வி தானம் கூட, கல்வியில் ஆர்வம் இருப்பவர்கள் தொடர்ந்து படித்துக்கொண்டே சென்றிருப்பார்கள். ஆனால் அன்னதானம் அப்படி அல்ல. ஒரு மனிதனுக்கு நாம் அன்னதானம் செய்யும் போது அவன் மனிதன் மன திருப்தியோடு போதும் சாய், போதும் ஐயா, போதும் அம்மா, எப்படி போதும் என்ற மனம் இந்த அன்னதானத்திற்கு மட்டுமே இருக்கிறது. பாபா அதைதான் பலருக்கு உணர்த்துவார். உன்னால் முடிந்த அன்னதானம் மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய நிலைமையில் நாம் இல்லை என்றால் சிறு சிறு உயிர்களுக்கு உங்களால் முடிந்த அன்னதானத்தை தொடர்ந்து செய்யுங்கள். இது உங்களுக்கு பாபாவிற்கும் நெருக்கமான தொடர்பை ஏற்படுத்தும். அந்த கடும் பணியிலும் அந்த அணில் உருவில் வந்து சாப்பிட்ட பாபா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த உருவத்திலாவது காட்சி கொடுப்பார்.
இதை தொடர்ந்து செய்து பாருங்கள். பாபாவின் வாக்கு எப்போதுமே பொய் சொல்லாது. அவர் சொன்ன ஒரே வசனம், துவாரகமாயிலிருந்து நான் உட்கார்ந்து கொண்டு ஒருபோதும் பொய் பேச மாட்டேன். அவருடைய சத்திய வாக்கு நமக்கு வேத வாக்கு. நம்மால் முடிந்த சிறு சிறு அன்னதானங்கள் செய்யுங்கள். இது உங்களை பாபாவோடு மிக நெருக்கமாக கொண்டு செல்லும். ஆயிரம் கோயில்களை சுற்றி பார்ப்பதை விட ஒரு ஏழையின் வயிற்றை நீங்கள் நிரப்பினால் அதற்கு மிகப்பெரிய புண்ணியம் இருக்கும். அதை தான் பாபா செய்வார். கோயில் கோயிலமாக சுற்றி புண்ணியத்தை தேடுவதை விட ஒரு பசித்த உணவு பசித்த வயிறுக்கு உணவு கொடுங்கள், நான் அங்கு உங்களை தேடி வருவேன் என்று பாபா கூறிய பொன்மொழிகளிலும் அதுவும் ஒன்று. எனவே என் அன்பான சாய் சகோதர சகோதரிகள் அனைவரும் அந்த அம்மாவுக்கு, கனடாவில் அந்த அம்மாவுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய அனுபவம் பலருக்கு ஏற்பட்டிருக்கும். ஆனாலும் அவர்கள் என்னோடு பகிர்ந்து கொண்டு தன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். நீங்களும் உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இது மற்றவர்களுக்கு ஒரு நம்பிக்கையும் பொறுமையும் ஒரு உத்வேகத்தையும் கொடுக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். முடிந்தவரை நாம் அனைவருக்கும் அன்னதானம் செய்வோம். பாபாவின் அருளை பெறுவோம். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.
ஓம் சாய்ராம். சாய்பாபாவை பற்றிய அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சாய் பிரார்த்தனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.